Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 3.3.2025 திங்கட்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம். மேஷ லக்கணத்திற்கு எந்தெந்த ராசிகள் எந்தெந்த பலன்களை கொடுக்கும் என்று பார்த்து கொண்டே வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது மேஷ லக்கணம், விருச்சக ராசி. மேஷம் செவ்வாயின் வீடு, விருச்சகம் செவ்வாயின் வீடு, இரண்டுமே செவ்வாய்தான். அப்படி என்றால் நீங்கள் ஒரே மாதிரியாகத்தான் நினைப்பீர்கள். உதாரணத்திற்கு எண்ணமும் செயலும் ஒரே போல்தான் இருக்கும் என்று சொல்லலாமா? இதில் ஒரு சிறு மாறுபாடு இருக்கிறது. மேஷம் சரம், விருச்சகம் சிரம். சரத்துக்கு சிரம் மத்திமம். எனவே மனோவேகத்தை விட செயல் வேகம் சற்று குறைவு. ஆகவே எந்த ஒரு காரியத்தையும் நினைத்தது போல் உடனடியாக முடிக்க முடியாமல் போகும். அதே நேரம் முடித்து விடுவீர்கள். சற்று கால தாமதம் ஆகும். உணர்ச்சி வசப்படுகின்ற ஒரு குணம் இருக்கிறது. ஆனால் கடிவாளம் போடும் வழக்கமும் இருக்கிறது. பாராட்டுக்கு உரியது. இவர்களுக்கு சாதாரணமான ஒரு போக்கு, சாதாரண ஒரு வாழ்க்கை பிடிக்காது. சிலர் உணவில் உப்போ அல்லது காரமோ அதிகம் சேர்ப்பார்கள். அதுபோல் இவர்களுக்கு இந்த காரம் தேவை. சாதாரண ஒரு நடை, சாதாரண ஒரு போக்கு, தெளிந்த நீரோடை இவர்களுக்கு பிடிப்பதில்லை. அலைகள் வீசும் கடலில்தான் குளிப்பார்கள். அப்படி ஒரு குணம் இயற்கையிலேயே அமைந்திருக்கிறது. அப்படி என்றால் சாகசங்கள் செய்வதில், நல்ல பெயர் பெறுவதில் பெரும் விருப்பம் இருக்கும். அதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். ஆனால் ஒன்றே ஒன்று, முதல் முயற்சியில் வெற்றி கிடைப்பது சற்று கஷ்டம். இரண்டாவது முயற்சியில் வெற்றி தப்பாது, கண்டிப்பாக கிடைக்கும். உபயோகமானவர்கள், தொழில் சம்பந்தப்பட்ட, கைத்தொழில் சம்பந்தப்பட்ட, பொறியியல் சம்பந்தப்பட்ட, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட, வீடு கட்டும் சம்பந்தப்பட்ட, வாகனம் சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்களில் இவர்கள் ஈடுபட்டால் ஜொலிப்பார்கள். மிகவும் உணர்ச்சி வசப்படாமல், ஆனால் உணர்ச்சி இருக்கின்ற ஒரு தொழில். எப்படி? ஒரு காவல்துறை அதிகாரி, உள்ளுக்குள் குமுறி கொண்டிருக்கிறது கோபம், இருந்தாலும் சாந்தம் போல் ஒரு பாவனை செய்து குற்றவாளியிடமிருந்து உண்மையை கறக்கும் முயற்சியில் ஈடுபடுகின்றார்களே, அத்தகைய குணம் இவர்களுக்கு இயல்பாகவே உண்டு. அடக்கி வைத்துக் கொள்வார்கள். கோபத்தை அடக்கும் குணம் இவர்களுக்கு உண்டு. இவர்களை நம்பலாம், இவர்களை நம்பலாம். ஒரு கட்டத்திற்கு மேல் உண்மையை மறைக்க இவர்களால் முடியாது, கொட்டி விடுவார்கள். மேசம் மேசமாக இருந்தால் எடுத்த எடுப்பிலேயே கொட்டி விடுவார்கள். இதுதான் உண்மை, இப்படித்தான் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் விருச்சகம் என்ற ஒரு காரணத்தால் சற்று தாமதப்படும், இருப்பினும் அந்த குணம் வெளிப்படும். ஆக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் இவர்கள், நம்பிக்கைக்கு உரியவர்கள் இவர்கள். இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வதற்கு தகுதி படைத்தவர்கள் இவர்கள். மொத்தத்தில் நம்பக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அன்பர்களே, இந்த லக்கண ராசி பார்த்து கொண்டு வருகிறோமே, மேசமும் செவ்வாய், விருச்சகமும் செவ்வாய். பலனில் ஒரு சிறு மாற்றம். இந்த மாற்றம் ஏன் என்று சொன்னால், மேசம் சரவீடு, துரிதம், வேகம். விருச்சகம் ஸ்திர வீடு, அமைதி காத்தல், பொறுமை. இந்த இரண்டும் இணைகின்ற காரணத்தால் ஒரு சிறு மாற்றம் கண்டிப்பாக நடக்கிறது. இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, சில நேரங்களில் நமக்கு நடக்கும் ஒரு சில கெட்டவைகளை நாம் வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றுவோம். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது.
ரிஷபராசி அன்பர்களே, கடும் குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். நாளைய தினம் என்ன செய்வது, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என்றெல்லாம் ஒரு குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் திறமையை காட்டி பெறப்போவது எது? நல்ல லாபம். திறமையை காட்டி நல்ல லாபத்தை பெறும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, இதற்கு மேல் முயற்சிக்க யாராலும் முடியாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு உச்சகட்ட முயற்சியை இன்று நீங்கள் காட்டுவீர்கள், காட்டி வெற்றி பெறுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, மனதிலே ஒரு குறை, ஒரு வருத்தம் இன்று உங்களுக்கு ஏற்படும். என்னதான் உண்மையை சொன்னாலும், என்னதான் நல்லதை சொன்னாலும் குடும்பத்தார் ஏற்க மறுக்கின்றனரே என்ற ஒரு கவலை, வருத்தம் இன்று உங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக பிள்ளைகளிடம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, இன்று ஒரு புது முறையை நீங்கள் பயன்படுத்துகின்றீர்கள். அந்த புது முறை, அந்த புது அணுகுமுறை வெற்றியை கொடுக்கிறது. நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல விஷயத்தை நல்லபடியாக நீங்கள் முடித்து வைக்கும் நாள். நீங்கள் முடித்து வைக்கும் இந்த நல்ல விஷயம், அதன் பெருமை மற்றவர்களுக்கு இன்று தெரியாது, நாளைய தினம் அது புரியும். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் பெற்றிருக்கும் ஒரு புது அனுபவம், ஏற்கனவே நீங்கள் பெற்ற ஒரு புது அனுபவம் இன்று ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும் செயல் ரீதியாக.
தனுசு ராசி அன்பர்களே, புகழ் பெறும் நாள். இந்த புகழினை எப்படி பெறுவீர்கள்? எளிதில் முடிக்க முடியாது என்று பலரும் கைவிட்ட ஒரு வேலையை நீங்கள் நல்லபடியாக செய்து முடித்து இந்த புகழை பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, உங்களது முழு திறமையை காட்டி செயல்படுகின்றீர்கள். கடைசியில் இந்த திறமையால் எந்த பலனும் இல்லை என்று தெரிய வருகிறது. எப்படி இருக்கும் உங்கள் மனநிலை? இந்த நாள் அப்படித்தான் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்தது நடந்தா அல்ல, நீங்கள் எதிர்பாரா நன்மை நடந்து இது கொடுக்கிறது. எதிர்பார்த்த நன்மை கிடைக்கவில்லை, ஆனால் எதிர்பாரா நன்மை உங்கள் முயற்சியால் இன்று கிடைக்கிறது. மீனராசி அன்பர்களே, உங்கள் பேச்சுக்கு நல்ல மரியாதை இன்று கிடைக்கும். உங்கள் பேச்சை கேட்டு அதன்படி நடந்து ஒரு சிலர் உன்னத நிலையை பெறுவார்கள். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.